உச்சக்கட்ட கவர்ச்சியில் நடிகை கனிகாவின் புகைப்படங்கள் இணையத்தில் செம ட்ரெண்டாகி வருகிறது. தமிழ் மற்றும் மலையாளம் திரைப்பட உலகின் முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்த கனிகா சீரியல் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பியிருக்கிறார். பிரபல இயக்குனர் மணிரத்னத்தின் மெட்ராஸ் டாக்கீஸ் தயாரிப்பில் உருவான 5 ஸ்டார் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைத்தவர்தான் கனிகா. வரலாறு படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக நடித்த இவர் எதிரி, ஆட்டோகிராஃப் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்து முத்திரை பதித்துள்ளார். தமிழைப் போலவே மலையாள திரைத்துறையிலும் முன்னணி கதாநாயகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்தார். மம்முட்டி, ஜெயராம் ஆகியோருடன் நடித்ததால் தமிழ், மலையாளத்தை கடந்து தெலுங்கு படத்திலும் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. பின்னர் தமிழ் திரைப்படங்களில் வாய்ப்பு குறைத்தை அடுத்து மலையாள திரைப்படங்களில் மட்டும் கவனம் செலுத்திய இவர் சிறிது காலம் திரைத்துறையிலிருந்து விலகியிருந்தார். திருமணமான பிறகு மீண்டும் மலையாள படங்களில் நடிக்க கனிகா தமிழ் திரையுலகிலும் வாய்ப்பு கிடைத்தது. நாயகியாக இல்லாமல் குணச்சித்திர வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். விஜய் சேதுபதி, விக்ரம் ஆகியோரின் படங்களிலும் லேட்டஸ்டாக நடித்துள்ளார். சமூக வலைத்தளங்களில் கனிகா மிகவும் ஆக்டிவாகவும் இருந்து வருகிறார். தான் உடற்பயிற்சி செய்யும் வீடியோ முதல் கவர்ச்சியான புகைப்படங்கள் வரை விதவிதமான ஃபோட்டோ வீடியோக்களை இன்ஸ்டாவில் பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது ஸ்ட்ராப்லெஸ் மேலாடை, குட்டியோண்டு ட்ரௌசர் அணிந்து கொண்டு டாப் ஆங்கிளில் அது தெரிய ஒரு செல்ஃபியை எடுத்து ரசிகர்களின் சூட்டை கிளப்பியிருக்கிறார் கனிகா அவர்கள். இதனை பார்த்த ரசிகர்கள் இது என்ன சப்போர்ட் இல்லாமல் நிற்கிது என்று கலாய்த்து தள்ளி வருகிறார்கள். கனிகாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.